Hello friends, welcome to Tirupur Samayal Tamil. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். கொஞ்ச நாளாக வெளியே போகிற வேலைகள் அதிகமாக இருந்ததுனால வீடியோ ப்ராப்பராக எடுக்க முடியலிங்க, மன்னிக்கவும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான கனவா மீன் வறுவல் தாங்க. நான் இது அதிகமாக செய்கிறதில்ல. எங்கள் வீட்டில் நிர்மலா அம்மாங்கிறவங்க ஹெல்ப்புக்கு இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப அருமையாக செய்வாங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கனவா மீனுங்க ஒரு கிலோ எடுத்துருக்குது. இப்படி தான் இருக்கும். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரியாது, அதுக்காக க்ளீன் பண்ணுறதும் பார்க்கலாம். இது எப்படி தலை எடுக்கணுங்களா?
ஃபஸ்ட்டு தலையை எடுக்கணும். ம் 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 இது ஒரு கண்ணாடி ஆட்டம் ஒரு இது இருக்கும் நரம்பு.
இதுதான் தலை எடுக்கிறாங்க. நரம்பு அதை எடுக்கணுமாமா.
ம் அவ்வளோ.
நிர்மலா அம்மாவோட ரெசிபி இது, ரொம்ப அருமையாக செய்வாங்க.
இப்போ தோல் உரிச்சுக்கணும் நம்ம. உடம்புக்கு நல்லது.
மேலே இந்த தோலை உரிச்சுக்கணும்.
ம்
தெரியாதவங்களுக்காக சொல்கிறாங்க.
உடம்புக்கு நல்லது.
இது வந்து இதுதான் கனவா மீனோட தலைங்க. அவங்க எடுக்கிறாங்க. எனக்கு அதிகமாக நான் க்ளீன் பண்ணதில்லை, நிர்மலா அம்மா தான் க்ளீன் பண்ணுறாங்க. ஆ எப்படிங்கம்மா அதை எடுக்கிறது?
அவ்வளோதான். அந்த மேலே இருக்கிற தோல் மட்டும் அப்படி எடுத்துட்டு அவ்வளோதான்.
ஆ ஆ
இந்த உள்ள ஒரு அழுக்கு இருக்கும்.
ஆ அதை நல்லா காமிங்க. இதுவா
ம் அவ்வளோ. இந்த மேல் தோல் மட்டும் எடுக்கணும்னு சொல்லுங்க.
இந்த மேல் தோல் மட்டும்.
ம் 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 அவ்வளோதாங்க.
ஆ சரி, அவ்வளோதான்வா. அதை அப்படியே போட்டுக்கலாமா?
அவ்வளோதான். ம் அப்படியே போட்டு
தலை வேணுங்கிறவங்க போட்டுக்கலாங்க. அதில் தான் அதிக சத்து இருக்குது. சொல் சத்து அதிக அளவு சத்து இருக்குது.
உடம்புக்கு நல்லது, ஹீட்டான உடம்பு
ம் ஆமாம், உடம்புக்கு மிகவும் நல்லது.
நல்லது.
அதனால் தலையோடு போடுங்க முடிஞ்ச அளவுக்கு. வேண்டாங்கிறவங்க தலை இல்லாமல் அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
போட வேண்டாம்.
இது போல் தண்ணியில் போட்டு வச்சுட்டுங்க. கல்லுப்பு போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா பார்க்கலாம். இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. தலை வேணுங்கிறவங்க போடலாம், வேண்டாம்ங்கிறவங்க இது மட்டும் ரவுண்டாக ஒரு இன்ச் அளவுக்கு ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க.
இந்த அளவுக்கு இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாங்க. இதுபோல் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இது போல் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். அப்புறமா பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன பேஸ்ட் அரைக்கணுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு பொடியை நறுக்கி போட்டிருக்கிறேன். பூண்டு ரெண்டு பல் பொடியை நறுக்கி போட்டிருக்கிறேனுங்க. சீக்கிரம் அரைப்படும், அதுக்காக. இது சோம்பு ஒரு கால் டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், மிளகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது உடம்பு பகுதிங்க கட் பண்ணி எடுத்தது. இந்த தலை வந்து நீங்கள் வேணுங்கிறவங்க போடலாம், வேண்டாங்கிறவங்க எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருக்குது வேஸ்ட். இது ரொம்ப நல்லது, உடலுக்கு மிகவும் நல்லது. அதனால் போட்டு செய்யுங்க. நிர்மலாம்மா போட்டு செஞ்சாங்க, ரொம்பவே அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இந்த தலைப்பகுதியும் க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு செய்யுங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. நான் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் போடுறேன். கடைசியில் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், வர மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் தான் போடுறேனுங்க. இது வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரம் தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன். மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். தனி மிளகாய் மிளகாய் தூள் தான் போட்டிருக்கிறேன். போல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கிறேனுங்க.
தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சால்ட் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கிறேனுங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சேர்த்துவீங்களோ தகுந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுட்டோனுங்க, சூடாகட்டும். ஆயில் விட்டுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடுறேன். கடலை எண்ணெய் தான் விடுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதே விட்டுக்கலாம். சூடாகட்டும். பட் பட்டை ஒரு ரெண்டு துண்டு போடணுங்க, போட்டுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை நறுக்கி எடுத்துருக்குறேனுங்க, இதுவும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் பேஸ்ட்டில் போட்டு அரைச்சிருக்கிறோம். இது சின்ன வெங்காயமே கூட நீங்கள் போடலாம். பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டு இது போல் பொடியை நறுக்கி எடுத்துருக்கிறேங்க, இதுவும் போட்டுக்கலாம். வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக வதங்கணுங்க. வதங்கட்டும். வதங்கிடுச்சுங்க. இதுபோல் ப்ரௌன் கலர் ஆகிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, பொன்னிறமாக வதங்கிடுச்சு. அடுத்து இந்த அரைச்ச இந்த விழுதையும் போட்டுக்கணும். இந்த வெங்காயம், ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் போட்டு அரைச்சது, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சதை அதையும் போட்டு வதக்கிக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கலாங்க. ஸ்டவ் மீடியமில் இருக்குது. வதங்கிடுச்சுங்க, பச்சை வாசம் போயிருச்சு. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. கனவா மீன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க, இதுலேயே வெந்துடும். இதுலேயே தண்ணி விடும்.
ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. காஷ்மீரி ரெட் சில்லி இது கலருக்காக போடணுங்க, காரம் வராது. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கிறேன். அடுத்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போடணுங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன். காஷ்மீரி ரெட் சில்லி இருந் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, கலருக்காகத்தான் போட்டிருக்கிறேன்.
இப்போ என்ன செய்யணும்னா, பச்சை மிளகா, கருவேப்பிலை.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது. பத்தே நிமிஷம் போதுங்க, ரொம்ப நேரம் இருக்க வேண்டியதில்லை, ரப்பர் போல் ஆகிடும். பத்து நிமிஷம் வெந்தால் போதும், இருக்கட்டும். இது கரு கருவேப்பிலை தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மூணு இது போல் நீள வாக்கில். இது வந்து காரம் அதிகமாக வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு மூணு போட்டிருக்கிறேன். வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க, காரம் கம்மியாக போதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கங்க. ஏற்கனவே போட்டிருக்கிறோம் நம்ம. இன்னும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி வச்சிடலாங்க. ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். தண்ணியே நம்ம விடலிங்க. தண்ணி எவ்வளோ விட்டு வந்திருக்குது பாருங்கள். சுண்டணும், இது நல்லா சுண்டி வரணும். கனவா மீன்லேயே தண்ணி விட்டு வந்திருக்குது. தண்ணி விடக்கூடாதுங்க, இதுலேயே வெந்துடும். அப்புறமா பார்க்கலாம். இந்த இந்த ஸ்டேஜில் சால்ட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. அடுத்து மல்லித்தழை போட்டுக்கலாங்க தேவையான அளவுக்கு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை நறுக்கி எடுத்துருக்குறேன். சிம்மில் வச்சுக்கலாம். சுண்டி சுண்டி வந்தால் போதுங்க, இருக்கட்டும். அப்படியே சிம்மில் ஒரு நாலு நிமிஷம் இருக்கட்டும். மூடி வச்சிடலாம், அப்புறமா பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. தண்ணி சுண்டிருச்சு. நீங்கள் கனவா மீன் போடும்போது நல்லா புழிஞ்சு இந்த தண்ணி நல்லா வடிச்சிட்டு போடணுங்க. இல்லைன்னா நிறைய தண்ணி விடும். அந்த மீன்லேருந்தே நிறைய தண்ணி விடும். ரெடி ஆகிடுச்சு. அருமையான கனவா மீன் வறுவல் ரெடி. இது ஒயிட் ரைஸ்க்கு பிசைஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆஃப் பண்ணிடலாம். அருமையான கனவா மீன் ஃப்ரை ரெடி. ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.